1961 ஜனவரி 18 சாயந்தர நேரம் பிலிப்பைன்ஸோட மக்காட்டி நகரத்துல சார்போட்டே வீதியில இருக்கிற ஒரு வீட்டுல பலவாட்டி துப்பாக்கி சுடப்படுற சத்தம் கேட்குது. அந்த வீடு பபலோ கபாண்டிங்குக்கு சொந்தமானது. பபலோ கபாண்டிங் ஒரு ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி. துப்பாக்கி சுடப்படுற சத்தம் கேட்டதால பக்கத்து வீட்டுக்காரங்க மக்காட்டி காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்றாங்க. வீட்டுக்கு வந்த போலீஸ் துப்பாக்கி சுடப்படுற சத்தம் கேட்ட அறையை நெருங்கும் போது வேதனையோட ஒரு குரல் கதவை திறக்க சொல்லி சத்தம் போடுறத அவங்களால கேட்க முடியுது. அந்த அறையோட விளக்குகளை ஆன் பண்ணி பார்க்கிறப்போ அறை முழுவதும் ரத்தம் வழிந்தோடியபடி பார்க்கவே அந்த இடம் ரொம்பவே கோரமாக இருந்திருக்கு. அந்த அறையோட கதவு ஓரமா துப்பாக்கி குண்டடிப்பட்ட நிலையில வலியில உயிரை கையில பிடிச்சிட்டு மிஸ்ஸஸ் கபாண்டிங் விழுந்து கிடக்குறாங்க. அவங்களோட பேர் அசுன்சியன் கபாண்டிங், பபலோ கபாண்டிங்கோட மனைவி. அவங்களுக்கு மார்பிலையும் வயிற்றுலையும் சுடப்பட்டிருக்கு. அறை உள்ள போய் பார்க்கிறப்போ லிடியா அவங்களோட இறந்த கணவன் லியானோடோ மேல விழுந்து கிடக்கிறா. இருவரும் சுடப்பட்டு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. கடைசியா பபலோ கபாண்டிங் லிடியாவோட கட்டில் மேல தன்னை தானே சுட்டுக்கொண்டு இறந்து போயிருக்கார். அதாவது 3 பேரையும் கொண்டுட்டு அவரும் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கார். உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்தப்போ அசுன்சியன் கவாண்டிங் நடந்த சம்பவம் பற்றி காவல்துறை கிட்ட சொல்றாங்க. முதல்ல பபலோ கவாண்டிங் மருமகனை சுட்டதாகவும் அவரை காப்பாத்த லிடியா போனப்போ அவளையும் சுட்டதாகவும், லிடியாவை காப்பாத்த அசுன்சியன் வந்தப்போ அவங்களையும் பின்னாடி சுட்டதாகவும், பபலோ தன்னைத்தானே பின்னாடி சுட்டுக்கொண்டு இறந்து போனதாக சொல்றாங்க. 1960களில் ஒரு தந்தை தன்னோட மொத்த குடும்பத்தையுமே கொன்னதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்பதும் அதற்கு முன்னாடி அவங்களோட குடும்பத்துல நடந்தது என்ன என்பது பற்றியும் பார்க்கலாம். 35 வயசான லியானோடோ மருத்துவ கல்லூரியில ஒரு பேராசிரியரா வேலை செய்து கொண்டு வரார். அப்பதான் மருத்துவ படிப்புக்காக அதே கல்லூரியில மாணவியா வந்திருந்தவங்க 23 வயசான லிடியா கபாண்டிங். முதல் வாட்டி அங்கதான் இரண்டு பேரும் சந்திச்சு கொள்றாங்க. இரண்டு பேரும் குறுகிய கால அறிமுகத்தோடையே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. வளமையான காதலர்கள் போல லிடியாவால இருக்க முடியலை என்பதை லியானார்டோ கவனிச்சிருக்கார். லியானார்டோவுக்கு லிடியாவை திருமணம் பண்ணிக்கணும் என்ற ஆசை இருந்ததுனால அவரை பற்றியும் அவரோட குடும்பத்தை பற்றியும் எல்லா விஷயங்களையும் லிடியா கிட்ட பகிர்ந்திருக்கார். பிலிப்பைன்ஸோட மணிலா நகரத்தில் இருக்கிற அவரோட வீட்டுக்கும் லிடியாவை கூட்டிட்டு போய் எல்லாருக்குமே அறிமுகம் பண்ணியும் வச்சிருக்கார். லிடியா லியானார்டோவை உண்மையாகவே காதலிச்சு வந்தாலும் அவளோட குடும்பம் பற்றி எதுவுமே அவர்கிட்ட சொன்னதில்லை. குடும்பம் பற்றி ஏதாவது அவர் கேட்கும் போது அதிகமா பேச பயப்படுறத லியானார்டோ ரொம்ப நாளாகவே கவனிச்சு வந்திருக்கார். லிடியா கூச்ச சுவாபம் கொண்ட ஒரு அமைதியான பொண்ணு. அதனால அவ அப்படி நடந்துக்கலாம் என்று லியானார்டோ அதை சாதாரணமாகவே எடுத்துக்கொண்டிருக்கார். ஆனால் லிடியா குடும்பம் பற்றி இவ்வளவு பேச பயப்பட்டதுக்கு காரணம் அவரோட தந்தை பபலோ கபாண்டிங் தான். மகள் மேல அன்பும் அக்கறையும் காட்டுறது எல்லா அப்பாக்களுக்கும் சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனா பபலோ கபாண்டிங்கோட அன்பும் அக்கறையும் லிடியாவோட சுதந்திரத்தை மொத்தமாகவே பறிச்சிருக்கு. லிடியாவை அவரோட பைக்ல கூட்டிட்டு வந்து சாயந்தரம் கிளாஸ் முடியறதுக்கு முன்னாடி முதலாளா வந்திருந்து காத்து கொண்டிருந்து லிடியாவை கூட்டிட்டு போறது அவரோட வழக்கம். கல்லூரியில யாராவது ஆண்கள் லிடியா கிட்ட பேச பார்த்தாலே அவங்க கிட்ட போய் கைதி பண்றதாகவும் ஜெயில தூக்கி போட்டுறதாகவும் மிரட்டியும் வந்திருக்கார். லிடியா அவளோட மருத்துவ படிப்பை முடிக்கிறதுக்காக வாரிய தேர்வு எழுத வேண்டியிருந்திருக்கு. அதனால லிடியாவுக்கு வகுப்பெடுக்கிறதுக்காக லியானார்டோ அவங்கள வீட்டுக்கு வந்து போக ஆரம்பிக்கிறார். லியானார்டோ ஒரு பேராசிரியர் என்பதனால பாபலாவுக்கு அப்ப அது பெரிய விஷயமா தெரியல. அதனால அனுமதி கொடுத்திருக்கார். லிடியாவோட வீட்டுக்கு வந்தப்பதான் லியானார்டோவுக்கு ஒரு விஷயம் தெரிய வருகிறது. லிடியா மட்டுமில்ல, அவங்களோட 45 வயது அம்மா கூட பபலோ சொல்றத மட்டுமே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு அவரோட விருப்பத்துக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. லியானார்டோவையும் லிடியாவோட வீட்டில் பிடிச்சிருந்ததுனால லிடியாவை திருமணம் பண்ணி கொள்றதுக்காக லியானார்டோ பபலோ கிட்ட விருப்பம் கேட்டிருக்கார். அதுக்கு பபலோவும் ஒத்துக்கொண்டிருக்கார். ஆனா ஒரு நிபந்தனையோட தான் ஒத்துக்கொண்டிருக்கார். அதாவது திருமணம் முடிச்சதுக்கு பிறகு லிடியாவை அவங்களோட வீட்டில இருந்து வேற வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகக்கூடாது என்றும் லியானார்டோவும் லிடியாவோட பபலோ வீட்டில தான் ஒன்னா வாழணும் என்பதுதான் அவரோட நிபந்தனையா இருந்திருக்கு. ஆனால் லியானார்டோவுக்கும் அந்த வீட்டில் வாழ விருப்பம் இல்லாட்டியும் லிடியாவை திருமணம் பண்ணிக்கொள்ளணும், அதுக்காக பபலோ சொன்னதுக்கு ஒத்துக்கொள்றதை தவிர அவருக்கு வேற வழி இருந்திருக்கல. திருமணம் முடிஞ்சிருக்கு. ஆனால் லியானார்டோவை லிடியாவோட தனியாக தங்குறதுக்கு கூட பபலோ விட்டு வைக்கல. இரண்டு பேரும் வீட்டிலேயோ இல்லைனா வெளியெங்கேயும் போறதுன்னா கூட பபலோ அவங்க கூடவே போயிருக்கார். வீட்டுல கூட இரண்டு பேரையும் தனி அறையில தூங்கவும் பபலோ அனுமதி கொடுக்கல. ஏன் அவங்களோட முதலிரவுக்கு கூட அம்மாவுக்கு பல்லுவலி என்று லிடியாவை அவங்க அம்மா கூட தூங்க சொல்லி பபலோ கட்டாயப்படுத்தியிருக்கார். இது மட்டும் இல்லாம அடிக்கடி ஏதாச்சும் காரணங்கள் சொல்லிக்கொண்டு இரண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறத பபலோ தொடர்ந்து செய்து வந்திருக்கார். அது மட்டும் இல்லாம லிடியா அவளோட கணவரோட தனியாக நேரத்தை செலவிடுறப்ப கூட பபலோ அவங்களுக்கு தெரியாம கண்காணிச்சதா சொல்லப்படுகிறது. இதனால நாள் போக போக பபலோவோட நடவடிக்கை ஒழுக்கமற்றதாகவும் வன்முறை கொண்டதாகவும் மாற்றமடைஞ்சு போறதுனால லியானார்டோ லிடியாவை கூட்டிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போய் குடும்பம் நடத்த தீர்மானிச்சிருக்கார். லிடியா மருத்துவராக பதவியேற்றப்போ பபலோ லியானார்டோவை அந்த விழாவுக்கு வர அனுமதிக்கல. காரணம் கேட்டப்போ லிடியாவோட படிப்பு செலவு எல்லாத்தையும் பபலோ தான் செய்ததாகவும் அதுக்கும் லியானார்டோவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லியிருக்கார். நிலைமை மோசமடைந்து கொண்டே போகுது. லியானார்டோ அந்த வீட்டுக்கு வாரத்துக்கு பபலோ விரும்பி இருக்கல. இதுக்காக பல வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். லிடியாவையும் வெளியே போறதுக்கு அனுமதிக்கல. அப்படி வெளியே போறதா இருந்தா குடும்பத்தோட மட்டும்தான் வெளியே போகணும்ன்றதுல பபலோ கண்டிப்பா இருந்திருக்கார். லிடியா வீட்டை விட்டு வெளியே போக விரும்பினாலும் அவளோட அப்பாவோட முரட்டு குணம் தெரிஞ்சதுனால ரொம்பவே பயந்திருக்கா. அதனால கணவருக்கு அவங்க அப்பாவால ஏதாவது பிரச்சனை வரும் என்று நினைச்சிருக்கா. பல வாரங்கள் லியானார்டோ அந்த வீட்டுக்கு வரல. அதோட லிடியாவையும் தொடர்பு கொள்ள முடியாம போயிருக்கு. லிடியா வைத்தியசாலை ஒண்ணுல வேலைக்காக சேர்ந்திருக்கான்னு தெரிஞ்சதும் அவளை சந்திக்கிறதுக்காக போயிருக்கார். ஆனா பபலோவுக்கு இது தெரிஞ்ச அடுத்த நாளே லிடியாவை வேலையிலிருந்து நிறுத்தி இருக்கார். ஒரு நாள் லிடியா கர்ப்பமா இருக்கிறது தெரிய வருகிறது. அப்பதான் லிடியா அவளோட கணவருக்கு கால் பண்ணி அந்த வீட்டில இருந்து தன்னை கூட்டிட்டு போக சொல்லி அழுதுருக்கா. இதனால பபலோ வீட்டில இல்லாத நேரம் பார்த்து லிடியாவை வீட்டை விட்டு வர சொன்ன லியானார்டோ காவிடே நகரத்துல இருக்கிற ஒரு வாடகை வீட்டுக்கு அவங்கள கூட்டிட்டு போயிருக்கார். லியானார்டோவோட அம்மா அப்பா இரண்டு தம்பிகளும் சாண்டாமேசா நகரத்துல இருந்திருக்காங்க. தம்பிகளுக்கு கால் பண்ணி பபலோ எப்ப வேணாலும் அங்க தேடி வரலாம், அதனால அம்மா அப்பாவை கவனமாக பார்த்துக்க சொல்லியிருக்கார்.
லியானாடோ சொன்னது போல லிடியாவோட அம்மாவும் பாபலோவும் சாண்டா மேசாவுக்கு டாக்ஸி ஒன்றில் வந்து சேர்றாங்க. லிடியாவை திரும்பி அனுப்ப சொல்லியும் பாபலோ அவங்க வீட்டு முன்னாடி நின்று சத்தம் போட்டது மட்டும் இல்லாம அடுத்த 12 மணி நேரத்துக்குள்ள லிடியாவை திருப்பி வீட்டுக்கு கொண்டு விடலைன்னு சொன்னா குடும்பத்தையே கொன்னுடுவேன் என்று சொல்லி கையில இருந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டிட்டு போயிருக்கார். இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக லியானாடோவோட அப்பா அன்னைக்கு சாயந்தரம் பபலோவை சந்திக்கிறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறார். அப்போ பபலோ கோபம் தணிஞ்சிட்டதாக சொல்லி சிரிச்சு பேசி அவரை நம்ப வச்சிருக்கார். அடுத்த நாள் சாண்டா மேசா நகரத்துல இருக்கிற லியானாடோவோட வீட்டுக்கு ஒரு கால் வந்திருக்கு. அதுல பேசின பபலோ லிடியாவோட அம்மாவுக்கு உடல்நிலை மோசமாக இருக்கிறதாகவும் லிடியாவை வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பார்த்துட்டு போகும்படியும் சொல்லி இருக்கார். இதை நம்பி லிடியா அன்னைக்கு அவங்களோட வீட்டுக்கு போய் அம்மாவை சந்திக்கிறதுக்கு சம்மதிக்கிறா. லிடியாவை தனியா போக விடாம துணைக்கு லியானாடோவோட சகோதரன் ஜேனும் கூட போயிருக்கான். லிடியா வீட்டுக்கு போனதுக்கு பின்னாடி தான் பபலோ சொன்னது பொய் என்பது அவங்களுக்கு தெரிய வருகிறது. இதனால லிடியா மறுபடியும் கணவர்கிட்டயே திரும்பி போக போறான்னு தெரிஞ்சதும் பபலோ மறுபடியும் அவளை அந்த வீட்டுக்கு போக முடியாதபடி பண்ணியிருக்கார். தனியா வீட்டுக்கு திரும்பி வந்த ஜேன் நடந்த எல்லாத்தையும் லியானாடோ கிட்ட சொல்றான். இதனால லியானாடோவும் அவனோட இன்னுமொரு சகோதரனான நெலினோவும் லிடியாவை மறுபடியும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டி கொண்டு வரதுக்காக லிடியாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. லிடியா அவளோட அறையில இருந்திருக்கா. பபலோ லியானாடோவை அந்த அறைக்கு வர சொல்லி கொஞ்சம் கதைக்கணும் என்று சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்கார். பின்னாடி லிடியாவோட அம்மா லியானாடோவுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ்ல தண்ணி கொண்டு போயிருக்கா. நெலினோ கீழ்த்தளத்துல இருக்கிற ஹால்ல காத்து கொண்டிருந்திருக்கான். அப்போ அந்த அறைக்கு போய் கொஞ்ச நேரத்திலேயே பலத்த துப்பாக்கி சத்தம் கேட்டிருக்கு. வீடியோவோட ஆரம்பத்துல சொன்னது போல ஒட்டுமொத்த குடும்பமும் அன்னைக்கு பாபலோ கபாண்டிங்கோட கையால கொல்லப்பட்டிருக்காங்க. மகள் மேலே இருந்த கண்மூடித்தனமான பாசம் பபலோவை ஒரு மனநோயாளி மாதிரி நடக்க வச்சிருக்கு. இந்த கபாண்டிங் குடும்பத்தோட கொலை வழக்கு 1981 கிசாப் மாட்டா என்ற பேர்ல திரைப்படமா வெளியாகி இப்ப வரைக்கும் பிலிப்பைனோட ஒரு சிறந்த திரைப்படமாகவும் இருந்து வருகிறது. இப்படித்தான் கபாண்டிங் குடும்பத்தோட கதை முடிவுக்கு வந்திருக்கு.